வணக்கம், KG Master. இந்த காணொளியில் எட்டாத பழம், நாம் எட்டாத பழம் புளிக்கும் என்று நரி சொன்னதாக ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு நரி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த திராட்சை பழத்தை உண்பதற்காக பல முறை பறிப்பதற்கு முயற்சி செய்தது. பல தடவைகள் துள்ளி துள்ளி பார்த்தது. ஆனால் அதனுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை என்றவுடன், ஓஹோ, இந்த பழம் புளிக்கும் என்று தனக்குத்தானே சமாதானத்தை கூறிவிட்டு நரி போய்விட்டது. மனிதர்கள் நாங்களும் எட்டாத பழங்களுக்கு பல வகையான முயற்சிகளை செய்கிறோம். ஆனால் அந்த எட்டாத பழங்கள் எமக்கு கிடைக்காது என்றாலும் அது ஒரு தன்மான பிரச்சனையாக வைத்துக்கொண்டு பல முறை முயற்சி செய்கின்றோம். பல சந்தர்ப்பங்களில் எட்டாத கனிதானே என்று கல்லால் எறிந்து வீழ்த்துவோம். நாங்கள் அந்த கனியை முழுமையானதாக பெற்றுக்கொள்வதில்லை என்பதை உணர்வதில்லை. கல்லால் எறிகின்ற பொழுது அது காயப்படுவது ஒரு புறம், கீழே விழுந்தவுடன் மீண்டும் காயப்படுவது இன்னொரு புறமாக முழுமையான கனியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக கொடுத்த முயற்சியை விட மிகச் சிறிய அளவு பங்கை அனுபவித்துவிட்டு ஏதோ ஒரு சாதனை செய்துவிட்டதாக எங்களுக்குள்ளே பெருமிதம் கொள்கிறோம். சில சந்தர்ப்பங்களில் அவ்வாறு கல்லால் எறிந்தும் கூட அதில் நாம் வெற்றி அடையவில்லை என்றால் அந்த பழத்தை பெறுவதற்கான முயற்சி வீண் போகவில்லை. ஆனால் அந்த பழம் புளிப்பாக இருப்பதால் தான் எனக்கு கிடைக்கவில்லை என்று மனித மனம் சமாதானம் சொல்லிக் கொள்கிறது. எங்களின் மிகப்பெரிய தவறு என்ன சொல்லுங்கள்? எதை எப்போது எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டுமோ அவ்வாறு புரிந்து கொள்ள தவறிவிடுகின்றோம். காரணம் என்னவென்றால், எமது வாழ்காலத்தின் மிக பெரும் பகுதியில் ஒரு பக்க பார்வை மட்டுமே இருக்கின்றது. அதாவது முயற்சி செய்தேன், சரிவரவில்லை, அது என்னுடைய தப்பல்ல என்ற ஒரு பக்க பார்வை. மறுபக்கம் என்ன சொல்லுங்கள்? இயல்பு நிலை அல்லது இயற்கையின் தகவல். அதாவது இது எனக்கு எட்டாத பழம் என்பது ஒரு முயற்சியின் மூலம்தான் கண்டுகொள்ள முடியும். அதே நேரத்தில் அந்த முயற்சியை நாம் மேற்கொண்டதற்கான காரணமே அது எமக்கு கிடைக்க வேண்டும் என்பது தானே. அதன் உண்மைத்தன்மை புரியாமல், அதாவது அதை அனுபவத்தில் உணராமல் அதன் மீதுதான் குறைபாடு இருப்பதாக கூறி தப்பிவிடுகிறோம். ஆனால் அதனுடைய மறுபக்க இயல்பு நிலையை நாம் உணரும் போது அதை நான் பெற்றுக்கொள்வதற்கான தகுதியை தற்போது பெற்றிருக்கவில்லை என்பதும், அந்த பழம் தானாக கீழே வரும், அதுவரையில் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் காத்திருக்க வேண்டும் என்பதுதான். இந்த புரிதல் ஒரு காலம் கடந்த ஞானமாகத்தான் இருக்கின்றது. இந்த புரிதல் எப்போது ஏற்படுகின்றது சொல்லுங்கள்? கைக்கு எட்டக்கூடிய கனிகளும் கைகளால் எட்டப்பட முடியாதவை என்று தெரிகின்ற போது புரிகின்றது. மீண்டும் சந்திப்போம்.